வங்கி ஊழியர்கள்லாம் வேலை நிறுத்தம் செஞ்சீங்க, என்ன காரணம்?
2 நாள் முன்பாக செய்தது வங்கிகள் இணைப்பை எதிர்த்து.
ஸ்ட்ரைக் நியாயம்னு சொல்றீங்களா?
ஸ்ட்ரைக்கு தேவைப்பட்டால் நியாயம். வங்கியோட தரம் என்று சொன்னால் வாடிக்கையாளர் சேவை. 1000 வாடிக்கையாளர்களுக்கு சேவை செஞ்சாங்கன்னு சொன்னால் நாங்கள் 10 லட்சம் பேருக்கு சேவை செய்கிறோம். தனியார் வங்கியில் ஆட்களே கிடையாது. ஏடிஎம் கருவிக்கு கூடுதலாக செலவு ஆகின்றது என்று சொல்லி ஏடிஎம்களை மூடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். தனியார் வங்கிகள் பல மூடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பொதுத்துறை வங்கிகள் தான் பாதுகாப்பு. இணைத்து பெரிய வங்கிகளாக மாறியது லாபத்திற்காக செய்கிறாங்க. தனியார் வங்கிகள் அந்த மாதிரி செய்யலாம். இன்னும் 20,000 கிளைகளை திறக்கணும், 30,000 கிளைகளை திறக்கணும்.
வணக்கம் mtamil நண்பர்களே. வங்கி ஊழியர் வேலைநிறுத்தம் ஏன், கோரிக்கை நிறைவேறுமா? இதற்கு அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு வெங்கடாஜலத்துடைய பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
வங்கி ஊழியர்கள்லாம் வேலை நிறுத்தம் செஞ்சீங்க, என்ன காரணம்?
பல வேலைநிறுத்தங்கள் செய்கிறோம். இப்போ 2 நாள் முன்பாக செய்தது வங்கிகள் இணைப்பை எதிர்த்து. அரசு சமீபத்தில் 2 மாதத்துக்கு முன்பாக 3 பெரிய வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள், Bank of Baroda, தேனா வங்கி, விஜயா வங்கியை இதை இணைத்து ஒரே வங்கியாக மாற்ற வேண்டும். அதாவது 2 வங்கிகளை மூடப் போகின்றோம் என்று கடந்த ஆண்டு அது மாதிரி செஞ்சாங்க. அதையும் எதிர்த்தோம். இதனால் நாட்டுக்கு நன்மை கிடையாது, தீங்கு தான் இளையும் அப்படின்னு மக்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் மேற்கொண்டோம்.
ஆனால் கடந்த ஆண்டு செஞ்சு ஸ்டேட் பேங்க்குடைய மற்ற வங்கியெல்லாம் ஒன்றா சேர்த்தாங்க அப்படின்னு மறுபடியும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ மறுபடியும் வேலை நிறுத்தம் செய்கிறீங்க, அது அரசாங்கம் கேட்கணும்னு அவசியம் இல்லை.
இல்லை, அரசாங்கம் கேட்க, ஜனநாயகத்தில் கேட்கணும். 10 லட்சம் பேர் ஒன்று சேர்ந்து ஒரு குரலை எழுப்புறாங்கன்னு சொன்னால் அது என்ன நியாயம் இருக்குது? இல்லை தொழிற்சங்கத்து மீது அது தவறு கோரிக்கை அப்படின்னு சொன்னால் அரசை அழைத்து இன்னென்ன காரணங்களுக்காக நீங்கள் கோரிக்கை தவறு, இதனால் நாட்டுக்கு நல்லது தான், இணைக்கலாம் என்று எங்களை வந்து அவங்க விளக்கலாம்.
விளக்குனாங்களா இல்லையா?
விளக்கலை, அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அனுபவம் பார்த்துக்கலாம். ஸ்டேட் வங்கி ஒரு பெரிய வங்கி ஏற்கனவே, அதோடு ஒரு 6 வங்கிகளை மூடி ஸ்டேட் வங்கியோடு இணைத்தார்கள். கேட்டால் உலகத்தில் வந்து பெரிய வங்கியாக அதை மாற்றப் போகின்றோம்.
மாறும் தானே?
மாறவில்லை. இந்த இணைப்புக்கு முன்பாக உலக அந்த வரிசை எண்ணில் 53 இருந்தது. இப்போ இணைப்புக்கு பிறகு 53 தான் உலக அந்த வரிசையில் இருக்குது. ஒன்று.
இணைச்ச உடனே தரம் அதிகமாயிருமா?
இல்லை, தரம் என்பது என்ன? வங்கியோட தரம் என்று சொன்னால் வாடிக்கையாளர் சேவை, அவருடைய லாபம் ஈட்டும் தன்மை, மக்களுக்கு எந்த அளவுக்கு அது உதவியாக இருக்குது, பொருளாதாரத்துக்கு எப்படி உதவுது, இதுதான் தரம்
நீ 4 விஷயம் சொன்னீங்க. வாடிக்கையாளர் சேவை, அதுல இந்திய வங்கியெல்லாம் தரமா இருக்கா?
இன்றைக்கு இருக்கின்றது. இப்போ வந்து பல முன்னேற்றங்கள் தொழில்நுட்பத்தில் கூட அயல்நாட்டு வங்கிகள் தனியார் வங்கிகளை மிஞ்சக்கூடிய அளவிற்கு தொழில்நுட்பம் வந்து வாடிக்கையாளர் சேவை உயர்த்துகின்றோம். ஆனால் காலதாமதம் ஏற்படுகின்றதுன்ற ஒரு குறை மக்கள் சொல்கிறாங்க. அது
அரசுடைமை வங்கிகளுடைய பொதுத்துறை வங்கிகளில் போனால் ரொம்ப நேரமாகுது.
காரணம் அவர்கள் 10,000 வாடிக்கையாளர்களுக்கு சேவை செஞ்சாங்கன்னு சொன்னால் அங்கே நாங்கள் 10 லட்சம் பேருக்கு சேவை செய்கிறோம். அந்த எண்ணிக்கை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? அதிகமான கிளைகளை திறந்து இப்போது தேசியமயமாக்கப்பட்ட பிறகு 69ல் 60,000 70,000 மக்கள் தொகைக்கு ஒரு கிளை இருந்தது. இப்போ அது 12,000 மக்களுக்கு ஒரு வங்கி முன்னேறி இருக்கின்றது. அது 2,000 3,000 கிளைகள் உலகத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் மேலை நாடுகள் கூட 2,000 ஜனத்தொகைக்கு மக்கள் தொகைக்கு ஒரு கிளை. இங்கே 12,000 இருக்கிறோம். அப்போ இன்னும் அதிக கிளைகளை திறக்கணும். ஆனால் இந்த இணைப்பின் மூலமாக ஸ்டேட் வங்கி பார்த்தோம். 4 நாளுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் சிவபிரதாப் சுக்லா அவர்கள் துணை நிதியமைச்சர் 6,950 கிளைகளை மூடி இருக்கின்றோம் ஒரு ஆண்டுலன்னு சொல்கிறார். அப்போ மக்களுக்கு சேவை தரத்தை உயர்த்தணும்னா இன்னும் கிளைகள் அதிகமாக திறந்து மக்களுக்கு சென்று அடைவதற்கு பதிலாக இணைப்பு என்ற பெயரில், பெரிய வங்கி என்ற பெயரில் இருக்கக்கூடிய சேவையை குறைக்கக்கூடிய திட்டமாகத்தான் இது பார்க்கிறோம்.
நீங்கள் சேவை சொன்னீங்க. ஒரு பொதுத்துறை வங்கி கிட்ட போகிற பட்சத்தில், ஒரு சாதாரண வாடிக்கையாளர் போகிற பட்சத்தில் நேரம் மட்டும் இல்லை, அவங்கள ட்ரீட் பண்ணுற விதம், அவங்கள நடத்துகிற விதம், இதெல்லாமே ஒரு தனியார் வங்கியோட ஒப்பிடும்போது இணக்கமாக இல்லை தானே?
தனியார் வங்கியில் ஆட்களே கிடையாது. அங்கே தொழில்நுட்பத்தின் காரணமாக டெலிஃபோன் தொலைபேசி மூலமாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு இந்த மாதிரி புதிய ஒரு தனியார் வங்கியில் நேரடியாக போய் யார்கிட்ட பேச முடியுமா? முடியாது. ஆக இங்கே இருக்குது. ரெண்டாவது, இங்கே பல நெருக்கடிகள் இடையே ஊழியர்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்னென்ன நெருக்கடி சொல்லணும்?
நெருக்கடின்னா ஆட்குறைப்பு. முன்பு வந்து 10 நபர்கள் ஊழியர்கள் இருந்த கிளைகளில் இன்றைக்கு 3 பேர், 2 பேர், 4 பேர் இருக்கிறாங்க. காரணம், அதை வந்து செலவை குறைக்க வேண்டும் என்று சொல்லி தொழில்நுட்பத்தின் காரணமாக ஏடிஎம் மையங்களை அதிகமாக திறந்து அங்கே வந்து வாடிக்கையாளரை போக வேண்டும் என்று நிர்பந்தம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கிளைகளில் ஆட்கள் குறைவு.
செலவை குறைக்கணும் தானே?
செலவை நிச்சயமாக குறைக்கணும். ஆனால் இந்தியாவில் வேலை வாய்ப்பையும் பார்க்கணும். அரசாங்கத்தில், பொதுத்துறையில், வங்கிகள் போன்ற இடங்களில் தான் இந்த மாதிரி பாதுகாப்பான வேலை இருக்கும்போது அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும், செலவையும் குறைக்க வேண்டும். இப்போ வந்து ஏடிஎம் கருவிகள் செலவு வந்து குறைக்கும் என்று தான் ஆரம்பித்தாங்க. ஊழியருடைய ஊதியத்தை விட ஏடிஎம் கருவி மூலமாக செலவு குறையும் என்று. ஆனால் இப்போ பாருங்கள், ஏடிஎம் கருவிக்கு கூடுதலாக செலவு ஆகின்றது என்று சொல்லி ஏடிஎம்களை மூடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம்.
காலத்துக்கு தான் முடிவு எடுக்கத்தானே செய்யணும்.
அப்போது தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கு ஊழியருக்கு செலவழிக்கக்கூடிய அந்த தொகையை விட அதிகமாக செலவழிக்கிறாங்க என்பது இப்போ புரிகின்றது.
மூடுறாங்க நீங்களே சொல்றீங்க.
ஆமாம், மூடுறாங்க. அப்போது ஏடிஎம்மை மூடிடுவாங்க, கிளையை மூடிடுவாங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் எங்கே போவாங்க?
நீங்கள் சொன்ன ரெண்டாவது விஷயம், இந்த வங்கிகளுடைய வளர்ச்சி என்பது பொருளாதாரத்துக்கு உதவும் அப்படின்னு. பொருளாதாரத்துக்கு உதவுதா?
பொருளாதாரத்திற்கு என்ன பொருளாதாரத்துக்கு அப்படின்னு பொருளாதாரம்னு சொன்னால் மிகப்பெரிய வசதி படைத்தவர்களுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருளாதாரம், கிராமப்புற பொருளாதாரம், சாதாரண மக்களுக்கு உதவக்கூடிய பொருளாதாரம், வேலைவாய்ப்பை பெருக்கக்கூடிய பொருளாதாரம், பெண்களுக்கு உதவக்கூடிய பொருளாதாரம் பார்க்குறோம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. 47 சுதந்திரம் அடைந்த பிறகு இன்னும் பின்தங்கியே இருக்கின்றது. விவசாயத்தில் பின்தங்கி இருக்கிறோம். அப்போ விவசாயத்தை வளர்த்தால்தான் பொருளாதாரம் வளரும் என்று பார்க்கும்போது விவசாயத்துக்கு அதிகமாக கடன் கொடுக்கணும். அது யார் கடன் கொடுக்குறாங்க? பொதுத்துறை வங்கிகள். அது மாதிரியாக கிராமப்புறம் இன்னும் வளர வேணும். அந்த கிராமப்புறத்துக்கு கிளைக்கு போகணும். அங்கே 6 லட்சம் கிராமங்களில் 40,000 கிராமங்களில் மட்டுமே கிளைகள் இருக்கின்றன. அப்போ கிராமங்களுக்கு இன்னும் கிளைகள் போக வேண்டும்.
பொதுமக்கள் சேமிப்பு இந்தியாவுக்கு ரொம்ப அவசியம். அரசாங்கம் ஓரளவுக்கு வரி போடலாம், ஓரளவுக்கு கடன் வாங்கலாம். ஆனால் அதிகமாக மக்களுடைய சேமிப்பு அதுதான் வந்து சமுதாயத்தில் மூலதனம், social capital.
ஆனால் சேமிப்பு அதிகமாகிட்டு இருக்கு,
அந்த சேமிப்பு இன்றைக்கு அதிகரிக்கும் பொழுது அதுக்கு பாதுகாப்பு என்பது அவசியமாகின்றது.
பாதுகாப்பு இல்லையே.
stock market அது பாதுகாப்பு இல்லை என்று ஆகிவிடுச்சு. அது மாதிரி தனியார் வங்கிகள் பல மூடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பொதுத்துறை வங்கிகள் தான் பாதுகாப்பு. அப்போ அந்த பொதுத்துறை வங்கிகளை இன்றைக்கு பலப்படுத்த வேண்டும், விரிவுபடுத்தி இன்னும் பொதுமக்களுடைய சேமிப்பை வங்கிக்குள்ளே கொண்டு வந்து அதன் மூலமாக அடிப்படையான பொருளாதார வளர்ச்சிக்கு மாணவர்களுக்கு கடன், கல்விக்கு கடன், சுகாதாரத்திற்காக கடன், ஊரக வளர்ச்சிக்காக கடன், பெண்கள் சுய வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கடன், வறுமை குறைக்கக்கூடிய அதுக்காக கடன், விவசாய மேம்பாட்டுக்கு கடன், இதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது அரசாங்கத்துடைய கொள்கையோடு அந்த மேற்பார்வையில் இருக்கக்கூடிய வங்கித்துறை தான் இந்திய பொருளாதாரத்துக்கு உதவும்.
கடன் கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்றீங்களா? வங்கிகள்
அதிகமாக கொடுக்கணும். இந்தியாவில் கடன் கொடுப்பது குறைவு. gdp அதற்கும் வங்கி கடனுக்கும் இருக்கக்கூடிய விகிதாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 47%. மற்ற நாடுகளில் ஜப்பான் வளர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க, அங்கே 120% gdpக்கும் வங்கி கடனுக்கும் இருக்கக்கூடிய விகிதாச்சாரம் 120, 140. அப்போ இந்த 47 என்பதை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் கடன் அதிகமாக கொடுக்கணும்.
இருக்கிற கடனே வரமாட்டேங்குதே.
அது பெரிய கடன். அது வந்து வெளியில் போய் அவங்க மறைந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ 2 நாள் முன்பாக செய்தி வந்திருக்கு, மெஹுல் சோக்ஷி அவர் கரிபியன் தீவில், மேற்கிந்திய தீவில் உட்கார்ந்து கொண்டு என்னால் 41 மணி நேரம் விமானம் பயணம் செய்து இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, வேண்டுமென்றால் வீடியோவில் கேளுங்க, ஏன் அவருடைய கழுத்தை பிடிச்சி காதை பிடிச்சி திருகி இங்கே கொண்டு வரக்கூடாது? இங்கிலாந்து அரசு நம்ம அரசுக்கு நட்புறவு இருக்கின்றது, அங்கே போய் அவர்கிட்ட கேட்டு ஏன் Vijay Mallya கொண்டு வரக்கூடாது? ஆண்டு கணக்காக நீதிமன்றத்துக்கு முன்பாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் பெரிய முதலாளிகள் தான் வங்கி கடனை திருப்பி செலுத்தவில்லையே ஒழிய சாதாரண மக்கள் வாங்கக்கூடிய கடனை நாணயமாக திருப்பி தராங்க. விவசாயிகள் கூட நாணயமாக கொடுக்க விரும்புகிறாங்க.
பெரிய நிறுவனங்கள், பெரிய முதலாளிகள் கடன் திருப்பி கொடுக்காம போறது யார் காரணம்?
அரசியல்வாதிகள், பெரும் பணக்காரர்கள், தவறு செய்யக்கூடிய உயர்மட்ட சில அதிகாரிகள்
அதிகாரிகள்னு சொல்றீங்க, அதிகாரிகள் பங்கு இருக்குல்ல.
நிச்சயமாக இருக்கு. சில வங்கியுடைய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இன்றைக்கு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லஞ்சம் வாங்கியதாக தகவல் வந்திருக்கு. ஆக உயர்மட்ட அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள், பெரும் முதலாளிகள் கூட்டு சதி.
உங்களுடைய வங்கி நிறுவனத்திலே இருந்த அதிகாரிகளும் உடந்தையா இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக நீங்க சொல்ல தயங்குறீங்களே.
இல்லை இல்லை, அவங்களை எதிர்த்து நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க மீது நடவடிக்கை எடுங்க, அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து இன்றைக்கு வங்கி இந்த பணியிலேருந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சேர்மன், மேனேஜிங் டைரக்டர் அவர்களுக்கு ஊழியர் ஒரு தவறு செஞ்சால் அது ஒரு விதி, ஒரு திட்டம் இருக்கின்றது. இன்ன தவறுகள் செய்தால் இதை வந்து முறைகேடுன்னு சொல்லி அவங்களுக்கு இன்றைக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அது மாதிரி அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் வங்கியுடைய தலைவர்களுக்கு எந்த விதிமுறைப்படி அவங்க நடவடிக்கை எடுக்க முடியும் என்று இல்லை. அவங்க அரசாங்க அதிகாரிகளும் இல்லை, வங்கி அதிகாரிகளும் இல்லை. அவங்க இன்றைக்கு அதனால் தவறு செஞ்சு விட்டு தப்பி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக ஒரு சட்டம் வர வேண்டும்னு நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம்.
Vijay Mallyaவோ நீரவ் மோடியோ இவங்கெல்லாம் கடன் கேட்கும் பொழுது அவர் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு முடிவு செய்யறது அதிகாரிகள் தானே.
மிக உயர்மட்ட அதிகாரி.
ஏன் கொடுக்குறாங்க?
அதுக்கு காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒன்று வங்கி கடன் கொடுக்க வேண்டும், இரண்டாவது இதுக்கு அரசியல் நிர்பந்தம் இருக்குது என்றும் அவர் சொல்கிறாங்க.
அரசு நிர்பந்தம் வந்து அதிகாரிகள் அதுக்கு சரணடைஞ்சிருவாங்களா?
இருக்கிறாங்க, நிச்சயமாக இருக்கிறாங்க.
அப்போ அரசியல்வாதிகளை நீங்க எப்படி குற்றம் சொல்றீங்க?
அரசியல்வாதிகள் மக்கள் தான் கேட்கணும். மக்கள் வந்து இன்றைக்கு என்னமோ சொல்லணும், நீங்கள் எங்கள் பணத்தை நாங்கள் வங்கியில் போட்டு வச்சுருக்கிறோம், அதை கடனாக கொடுப்பதில் நீங்கள் அரசியல் தலையீடு செய்யக்கூடாது. அப்படி செய்தவர்களுக்கு மட்டுமே, செய்யாதவர்களுக்கு மட்டுமே நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒன்று வந்ததுன்னா இந்த அரசியல் தலையீடு குறையும்.
உங்களுடைய கோரிக்கைகள் அது முக்கியமா இருக்கு. வாரா கடனை திரும்பி எடுக்க வேண்டும்.
13 லட்சம் கோடி வராக்கடன்.
இதுக்கெல்லாம் வங்கி ஊழியர்களும் வங்கி அதிகாரம் உடந்தையா இருக்கும் பொழுது அரசாங்கங்களை மட்டுமே குறை சொல்லி வருவது சரியா?
வங்கி ஊழியர் அதிகாரிகள்னு மொத்தமாக சொல்லிட முடியாது. சின்ன சின்ன கடன்களில் ஏதாவது கவனக்குறைவு தவறு ஏற்பட்டிருக்கலாம், அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் வராக்கடன் இருக்குது என்று சொன்னால் அதற்கு மிக உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வங்கியுடைய தலைவர்கள், சேர்மன், மேனேஜிங் டைரக்டர் போன்ற உயர்மட்ட அதிகாரிகள் தான், ஒரு சிலர் தான், எல்லாரும் கிடையாது, பலர் நாணயமாக செய்கிறாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி செய்கிறாங்க. அதிகமாக செய்வது வசதி இருந்தும் வேண்டுமென்றே கூடுதலான லாபத்துக்காக அந்த லாப வேட்கையில் வங்கி கடனை வாங்கி திருப்பி செலுத்தாமல் ஏமாற்றுகின்ற nirav modi, mallya, ஜதின் மேத்தா இவர்கள்லாம் வங்கி கடனை வாங்கி ஏமாற்றுவதற்காக செய்கிறாங்க. அவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கின்ற காரணத்தினால் அரசு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காது என்ற நம்பிக்கை இருக்குது. தகுந்த மாதிரி அரசும் இன்றைக்கு மெத்தனமாக இருக்கிறாங்க. கடுமையான சட்டம், அதாவது ஒரு சின்ன விஷயம், வங்கி கடன் வாங்கினா திருப்பி செலுத்தவில்லைன்னு சொன்னால் இன்றைக்கும் அது சிவில் குற்றம். ஆனால் நான் உங்களிடம் ஒரு 10,000 ரூபா வாங்கி திருப்பி செலுத்தவில்லைன்னு சொன்னால் என்னை ஏமாற்றுகின்றார் என்று என் மீது கிரிமினல் நடவடிக்கை பிரிவு 420 நீங்கள் என்ன பனிஷ்மெண்ட் வாங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போகலாம். ஆனால் இந்த மாதிரி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கினவர்கள் மீது இன்னும் சிவில் குற்றமாக கிங்ஃபிஷர் மல்லையா என்று சொன்னால் மல்லையா வாங்கியிருக்கிறார். கிங்ஃபிஷர் விமான நிலைய கம்பனத்தின் அந்த நிறுவனத்தின் மீது தான் நாங்கள் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மல்லையா மீது மல்லையா தான் ஏமாத்திருக்கின்றார், அவரை நம்பி தான் கடன் கொடுத்திருக்கிறோம் என்று அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று கேட்கிறோம். அது ஒத்துக்க மாட்டேங்கிறார். பெயர் பட்டியலை வெளியிடுங்க, மல்லையா பெயர் வந்துருச்சு. இன்னும் அதை மாதிரி ஒரு பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க, வசதி இருந்தும் திருப்பி செலுத்தாத நபர்கள் இந்தியாவில் சமீபத்தில் 10,163 கணக்குகளில் 1,20,000 கோடி ரூபாய் அதாவது வில்ஃபுல் டிஃபால்டர்ஸ். அப்போ 10,163 பேர்கள் யார் சொல்ல முடியாதா? 135 கோடி மக்கள் இருக்க நாட்டில் ஒரு 10,000 பேர் வெளியிடுவதில் ஏன் அரசு தயங்குது?
ஏன் தயங்குது சொல்லுங்க?
அவங்கள பாதுகாக்கணும்.
ஏன் பாதுகாக்கணும்?
அவங்க தேர்தலுக்கு உதவுறாங்க, அவ்வளோதான். இது ரொம்ப பெரிய அரசியலே கிடையாது, ரகசியமும் கிடையாது.
நீங்க இப்ப இருக்கிற அரசு பிஜேபி தலைமையிலான அரசு சொல்றீங்களா, காங்கிரஸ் அரசு சேர்த்து சொல்றீங்களா?
எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க, அவர்களும் நடவடிக்கை எடுக்கல. காங்கிரஸ் அரசாங்கம், யூபி அரசாங்கம் இருக்கும்போது கேட்டோம். ஒரு சின்ன ரிசர்வ் வங்கி சட்டத்தில் ஒரு சின்ன திருத்தத்தை செக்ஷன் 45 அந்த பிரிவை மாற்றி தேவைப்பட்டால் அந்த பெயர் பட்டியலை வெளியிடலாம் என்று மாற்றுங்கன்னு சொன்னோம். மாற்றலை. இவர்கள் காங்கிரஸ் ஆட்சி தவறு, காங்கிரஸ் கொள்கை தவறு, காங்கிரஸ் செய்ததெல்லாம் தவறு, அதை மாற்றுகின்றோம் என்று ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களும் 4 வருடமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அதை தலையிட முடியாது, அப்படி சொன்னால் அவங்க பெயர் கெட்டுவிடும் அப்படின்னு அவங்கள பாதுகாக்கிறாங்களே ஒழிய தவறு செய்தவர்களை அந்த சின்ன சட்டத்தை எவ்வளோ அவசர சட்டம் கொண்டு வராங்க, ஆனால் இந்த சட்டத்தை ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? அப்போ அவர்களுக்கும் அந்த கடன் வாங்கிய பெரும் முதலாளிகளுக்கும் ஏதோ ஒரு நெருக்கம் இருக்கின்றது.
மக்கள் பணத்தை வாங்கி மக்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலம் வங்கிகள் மூலம் பெரிய நிறுவனங்களுக்கு கடன் கொடுத்து அவர்கள் மூலம் நன்கொடை வாங்கிட்டு இந்த கட்சிகள்லாம் பிழைக்குதுன்னு நேரடியாக சொல்றீங்க.
பெரிய கட்சிகள் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இதுக்கு யார் நடவடிக்கை எடுக்கணும்? அரசாங்கமே, கட்சிகள் நடத்துகின்ற அரசாங்கமே கொண்டு வரணுமா?
இல்லை, இப்போ போலீஸ்காரனை திருடன் ஆகிட்டான்னா யார் மீது நடவடிக்கை எடுக்கிறது? அது மாதிரி நாட்டை நாங்கள் வந்து பாதுகாப்போம், அரசியல் சட்டத்தின்படி நாணயமாக நடத்துவோம் என்று அதன் மீது அவங்க உறுதிமொழி எடுத்து தான் இன்றைக்கு அரசியல்வாதிகள் வராங்க பாராளுமன்றத்துக்கு. வந்த பிறகு பாராளுமன்றத்தில் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோமா ஏதாவது விவாதம், விலைவாசி எப்படி கட்டுப்படுத்த வேணும், வேலையில்லா திண்டாட்டத்தை எப்படி குறைக்கிறது, பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு, வங்கி கடனை வசூலுக்கு என்ன சட்டத்திட்டங்கள் கொண்டு வர வேண்டும், இது மாதிரி மக்களுக்கு சார்ந்த விவாதம் ஏதாவது பார்க்கிறோமா? ரொம்ப குறைவு.
ஏன் இல்லை? நடக்குது இல்லை.
அப்போது நடக்குது, ஆனால் ரொம்ப குறைவு. அப்போ அதிகமாக இருக்கணும், அதிகமாக பாராளுமன்ற தொடர் நடக்கணும், அதிகமான நேரம் இதற்காக செலவிட வேண்டும். தேவையில்லாத பல பிரச்சனைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி நிர்பந்தம் வந்தால் நாட்டுக்கு நல்ல விமோசனம் ஏற்பட்டு இந்தியா உண்மையிலேயே முன்னேறக்கூடிய ஒரு பாதையில் போக முடியும்
இந்த வங்கிகளுடைய பல வங்கிகளும் இணைக்கிற பட்சத்தில் இன்னும் அதோட நிர்வாகத்தை சீர்படுத்துறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும்.
என்பது அவங்க நோக்கம். ஆனால் உலகத்தில் இந்த மாதிரி இணைத்து பெரிய வங்கிகளாக மாறியது லாபத்திற்காக செய்கிறாங்க. தனியார் வங்கிகள் அந்த மாதிரி செய்யலாம். வங்கிகளை இணைச்சு அந்த கிளைகளை மூடி ஊழியர்களை குறைத்து அதிக லாபம், அது அவங்க நோக்கம். ஆனால் அரசாங்க வங்கிகள் வங்கிகளை விரிவுபடுத்த வேண்டும். உலகத்திலேயே இருக்கக்கூடிய நாடுகளில் மிக வங்கியுடைய அடர்த்தி என்பது குறைவாக இருக்கக்கூடிய நாடு இந்தியா. அப்போ இன்னும் மக்களுக்கு சென்று அடைய வேண்டும். ஜன்தன் யோஜனை எதுக்காக மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க? எல்லாருக்கும் வங்கி கணக்கு வேணும். அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களும் இன்னைக்கு வங்கி கணக்கு மூலமாக ஆயிருச்சு. அப்போ வங்கி கணக்கு இருக்கணும்னு சொன்னால் கிளைகள் இருக்கணும். அப்போ கிளைகளை மூடுவது என்பது அடிப்படையாக தவறு. இரண்டாவது, படித்த இளைஞர்களுக்கு இந்தியாவில் ஒரு சில துறைகளில் தான் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வங்கித்துறை ஒன்று. இப்போ ஸ்டேட் வங்கி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அது இணைவதற்கு முன்பாக, 6 வங்கி இணைவதற்கு முன்பாக சுமார் ஒரு 80,000 70,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்பட்டது. இப்போ இணைத்த பிறகு ஒரு ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டு வெறும் 5,000 பேர்களுக்கு மட்டுமே வேலை வாய்ப்பு.
என்ன காரணம்?
ஏன்னா அங்கே ஏற்கனவே இந்த கிளைகளை அவங்க இணைத்ததன் காரணமாக ஊழியர்கள் உபரி ஆயிட்டாங்க. உபரியான ஊழியர்கள் ஒரு சில பேரை விருப்பத்தின் அடிப்படையில் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் உபரியாக இருக்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு அங்கே வந்து தேவையான ஆட்களை அவங்க எடுக்க மாட்டாங்க, இருக்கிறாங்க.
எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட்கள் இருக்காங்கல்ல.
அதுக்கு மேலேயே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அவங்க.
அப்ப எதுக்கு புதுசு புதுசாக எடுக்கணும்னு சொல்றீங்க?
இல்லை இல்லை, அப்போ ஆனால் கிளைகளை மூடிட்டாங்களே. 7,000 கிளைகளை மூடிவிட்டு எங்களுக்கு தேவையான ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னும் 20,000 கிளைகளை திறக்கணும், 30,000 கிளைகளை திறக்கணும்.
ஆனால் லாபமாக செயல்படணும்ல.
எல்லா வங்கியும் லாபத்தில் இருக்குது.
ஸ்டேட் பேங்க்
நிகர நஷ்டம், அதாவது மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மொத்த லாபம் ஒன்று, நிகர லாபம் ஒன்று. மொத்த லாபம் என்ன வருது? மக்களிடம் வாங்கக்கூடிய டெபாசிட்டுக்கு வட்டி கொடுக்குறோம், அது எங்களுக்கு வருமானம். மக்களுக்கு கொடுத்த அந்த கடனுக்கு வட்டி வாங்குகிறோம், அது எங்களுக்கு வருமானம். அப்போ அந்த வருமானத்தை விட நாங்கள் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி என்பது குறைவு. எந்த வங்கியுமே நஷ்டத்திலேயே வராது. அப்போ போன ஆண்டு 20-21 வங்கிகள் 1,55,000 கோடி ரெக்கார்ட். இது வரைக்கும் இவ்வளோ அதிகமாக வந்ததே கிடையாது. ஆனால் 2,30,000 கோடி ரூபாய் வராக்கடனுக்காக அதிலிருந்து அவங்க ஈடு கட்டி அதை கொடுத்ததுனால, ப்ரொவிஷன் செய்ததன் காரணமாக 85,000 கோடி நிகர நஷ்டம் ஆயிடுச்சு, நெட் லாஸ்.
அது இல்லை, அது உண்மைதானே. அது
அது உண்மைதான். அப்போ அந்த வராக்கடனை வசூலித்திருந்தால், அல்லது அது வட்டியை மட்டும் வசூலித்திருந்தாலே 13 லட்சம் கோடி வராக்கடன் என்று சொன்னால் 1,30,000 கோடி ரூபாய் வட்டி வருமான இழப்பு.
நீங்க
1,30,000 கோடி அது வந்திருந்தா இன்னும் இரட்டிப்புக்காக லாபம் வந்திருக்கும்.
யாரு வர்றதுக்கு யார் முயற்சி பண்ணா? அரசாங்கம்னு சொல்றீங்க.
அரசாங்கம் தான் சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும். அவங்க பெரிய முதலாளிகள் மீது நெருக்கடி.
ஆனா
இப்போ இவங்க இன்சால்வன்சி சட்டம்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன் மூலமாக மிரட்டி பணத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னார்கள். இப்போ போயிருக்கு 100, 200, 300, 400 என்று அந்த வராக்கடன்லாம் அந்த கணக்கு அதுக்கு செலுத்தப்பட்டிருக்கு. 3 கடன்கள் தீர்க்கப்பட்டிருக்கு. அதாவது வங்கி கடனை வசூலிக்க வேண்டும். அவங்க சொல்வது தீர்வு. தீர்வு எப்போ வரும்? 2 பேருக்குள்ள பிரச்சனை இருந்தால் மூன்றாவது நபர் தலையிட்டு அதை தீர்த்து வைக்கிறது. தமிழ்நாட்டுக்கு காவேரி பிரச்சனை, கர்நாடகானா இந்திய அரசாங்கம் தீர்வுக்காக வராங்க. இங்கே தீர்வு ஒன்றும் கிடையாது. மல்லையா பணம் வாங்கியிருக்கிறார் 9,000 கோடி, திருப்பி செலுத்த வேண்டும். ஆனால் நாங்கள் தீர்ப்பாயம் கொண்டு வரோம்னு சொல்லி அந்த தீர்ப்பாயத்துக்கு போயிருக்கு. ஒரே ஒரு கணக்கு, இப்போ வந்து பூஷன் ஸ்டீல் 56,000 கோடி ரூபா வாங்கினார், திருப்பி கொடுக்கல. அது தீர்வு செய்கிறோம் அப்படின்ட்டு அந்த சட்டத்தை முன்பாக போய் அந்த நீதிமன்றத்துக்கு முன்பாக அவங்க அதை 35,000 கோடிக்கு தீர்வு செஞ்சுட்டாங்க. அப்போ 21,000 கோடி ரூபாய் நஷ்டம். அப்போ வங்கிக்கு நஷ்டம்னு சொன்னால் யாருக்கு லாபம்? அதை டாட்டா வாங்கியிருக்கிறாரு, டாட்டாவுக்கு லாபம். 56,000 கோடி திருப்பி கட்ட வேணாம் பூஷன் ஸ்டீல் அந்த முதலாளி, அவருக்கு லாபம். அடுத்து எலக்ட்ரோ ஸ்டீல் என்று அவங்க வந்து ஒரு 13,500 கோடி, அதை 5,000 கோடிக்கு வேதாந்தா வாங்கிட்டாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு 8,000 கோடி ரூபா நஷ்டம். அது மக்களுக்காக தான் நஷ்டம், வங்கிக்கு நஷ்டம். மூன்றாவது ரிலையன்ஸ் டெக்ஸ்டைல், அவங்க அலோக் இண்டஸ்ட்ரி என்ற ஒரு கணக்கு, அவங்க 30,000 கோடிக்கு வாங்கினாங்க அலோக் டெக்ஸ்டைல். அதை வந்து அம்பானி அவர் வந்து நான் 5,000 கோடிக்கு வாங்கிட்டேன், தலைவர் செஞ்சு 83% தள்ளுபடி. இங்கே வந்து சென்னையில் பார்க்குறோம், ஆடி தள்ளுபடி, கிறிஸ்மஸ் தள்ளுபடி, பொங்கல் தள்ளுபடிலாம் 10%. 83% வங்கி கடனை தள்ளுபடி செய்து 17% மட்டுமே திரும்பி வரும் என்று சொன்னால், அப்போ இதன் காரணமாகத்தான் வங்கியில் வரக்கூடிய லாபத்தை எல்லாமே இந்த வராக்கடனுக்கு ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறோம்.
நேரடியாக சொல்வதா அரசாங்கம் தெரிஞ்சே வங்கிகளை இழப்பில் தள்ளுதா?
நிச்சயமாக பெரும் முதலாளிகளுக்கு சலுகை கொடுப்பதே அவங்க கொள்கை என்ற காரணத்தினால், கொள்கை காரணம் இவங்க வந்து பெரும் முதலாளிகள் வளர்ச்சி தான் இந்தியா வளர்ச்சி நினைக்கிறாங்க.
கொள்கைன்னே சொல்றீங்க, நினைச்சிட்டு ஆட்சிக்கு வர முடியாது.
இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு அறிக்கை வந்திருக்கு, எங்கெங்க வறுமை அதிகமாக இருக்கு என்று அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. எங்கெங்க தனியார் மய கொள்கை அதிகமாக இருக்கின்றதோ அங்கே வறுமை அதிகமாகின்றது. காரணம் எல்லாமே இன்றைக்கு கூடுதலான விலைக்கு சேவையெல்லாம் ஆயிடுறதுனால சாதாரண மக்கள் வறுமைக்கு போயிடுறாங்க. அப்போ இந்தியாவில் வறுமையை ஒழிக்க வேண்டும், சுபிட்சமாக எல்லோரோடும் எல்லாருடைய நன்மைக்காக மக்களுடைய முன்னேற்றம் மோடி அவர் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தனியார் மயம், பாதுகாப்புத்துறை, விமானத்துறை, ரயில் துறை, போக்குவரத்து துறை, வங்கித்துறை, இன்சூரன்ஸ் துறை, பொதுத்துறை எல்லாவற்றையும் தனியார் போகிறாங்க. அப்போ தனியார் மயம்னு சொன்னால் வறுமை அதிகமாகுதுன்னு ஐநா சொல்லும்பொழுது அந்த ஐநாவிலேயே நம்ம இருக்கிறோம். அப்போ இவங்க வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் தனியார் மயம் செய்யக்கூடாது. தனியார் மயம் தானே இவங்க கொள்கை
தனியார் மயம் சேவை அதிகமாகுது, தரம் அதிகமாக உயருது இல்லை,
என்று சொல்லப்படுகின்றது. அப்படி சொல்லியிருந்தா வங்கியிலேயே ஐசிஐசிஐ வங்கியே நஷ்டத்தில் இருக்கு. வங்கி ஐசிஐசிஐ வங்கியிலேயே அங்கே வந்து மோசடி ஏற்பட்டது.
என்ன
அப்போ ஒரு பொதுத்துறையில் இருக்கின்ற காரணத்தினால் அது தரம் குறைவு, நஷ்டத்தில் போகும் என்பது அல்ல. உலகத்திலேயே போட்டி போடக்கூடிய அளவிற்கு இந்தியாவோட பொதுத்துறை நிறுவனங்கள் பெல், இந்திய வங்கிகளே இந்த அளவுக்கு இவ்வளவு குறைவான ஆட்களை வைத்துக்கொண்டு, இவ்வளவு 1 லட்சம் கிராம கிளைகளை வைத்துக்கொண்டு உலகத்தில் தரமாக நம்ம வங்கி சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா இந்திய வங்கித்துறைக்கு நிகராக வேற எங்குமே இருக்க முடியாது.
ஆனால் குறைபாடு இருக்கு. இப்போ வங்கியில்
குறைபாடுகள் நிச்சயமாக இருக்கும். வங்கி சேவையை நுகர்வோருக்கு கூட ஏடிஎம் அட்டையை கொடுக்குறோம். அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தெரியாத படிப்பறிவு இல்லாத மக்களுக்கும் கூட அந்த வங்கி சேவை இருக்கு. அது அவ்வளோ சுலபமாக வங்கி சேவை பற்றி சொல்லிட முடியாது.
வங்கி சேவைன்னு சொல்லும் பொழுது உங்களை பற்றி இருக்கிற ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற அபிப்பிராயம் என்னன்னா, அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, வேலை நிறுத்தம் செய்கிறீங்க, மக்களுக்கு அவங்களுடைய சேவைகளை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையை இக்கட்டான சூழ்நிலை உருவாக்குறீங்க. அது உண்மைதானே?
ஸ்ட்ரைக்கில் போகிறது உண்மை. 43 முறை வேலை நிறுத்தம் எங்கள் ஊதிய உயர்வுக்காக இல்லை. இந்த வங்கிகளை தனியார் மயம் செய்யக்கூடாது. அப்போ 25 வருடமாக வங்கிகளை தனியார் மயம் செய்யக்கூடாது என்று நாங்கள் 43 முறை வேலை நிறுத்தம் செஞ்சிருக்கிறோம்.
செய்யவில்லை என்று சொன்னால் 2008 உலகத்தில் ஒரு வங்கி பிரச்சனை வந்தது. அமெரிக்காவில் வங்கிகள் எங்கே போயிடுச்சுன்னு தெரியல. உலகத்தில் பல நாடுகளில் பிரச்சனை வந்தது. வங்கி ஊழியர் இந்த மாதிரி வேலைநிறுத்தம் செய்யவில்லை என்று சொன்னால் இந்தியாவிலும் என்றைக்கோ வங்கிகள் தனியார் மயமாகி அதே பிரச்சனை இந்தியாவில் வந்திருக்கும். அப்போ வங்கித்துறையை பாதுகாத்த பெருமை வங்கி ஊழியர் தொழிற்சங்கங்களுக்கு என்று அவர்களுக்கு ஒரு பத்மஸ்ரீயோ ஒரு பத்ம விபூஷனோ கொடுக்க வேண்டுமே ஒழிய இவங்க நாட்டு மக்களுக்காக ஏழை மக்களுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க என்ற தவறான எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆனா மக்களுக்கு உங்களை பத்தி அப்படிதான் அபிப்பிராயம் இருக்கு, நீங்க ஸ்ட்ரைக் பண்ணுவீங்க.
எந்த வேலை நிறுத்தத்திலையும் அவங்க அப்படிதான், எந்த வேலை நிறுத்தமே தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் முடக்கிறாங்க, அதுவும் ஸ்ட்ரைக்கு தானே. அப்போ முதல்ல அவங்க ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும். பாராளுமன்றத்தில் நாங்கள் 365 நாளும் 24 மணி நேரம் வேலை செய்வோம் என்று அவங்க ஒரு சபதம் எடுக்கட்டும், முடிவு எடுக்கட்டும். எந்த ஒரு பாராளுமன்ற தொடரும் நிம்மதியாக முழுமையாக வேலை செய்ததாக கிடையாது.
மக்கள் குரலை பிரதிநிதிகள் எதிரொலிக்கிறாங்க.
அவங்களே தான் வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க.
மக்கள் குரலை
அசம்பிளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன மார்க்கெட்டா இல்லை அது அசம்பிளியான்னு தெரியல.
மக்கள் குரல் மக்கள்
சட்டசபையில் பிரச்சனை இருக்குது, பாராளுமன்றத்தில் இருக்குது. அவங்களாம் மக்கள் பிரதிநிதிகள் தானே.
நீங்க மக்கள் பிரதிநிதி.
நாங்களும் மக்கள் பிரதிநிதிகள். மக்கள் சேவை செய்வதற்காக தான் நாங்கள் இருக்கிறோம். துறையினாலே மக்கள் சேவை தான். நாங்கள் எங்கள் உழைப்பை செலுத்தி ஊதியம் வாங்கினாலும் கூட பொதுத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களும் மக்கள் சேவையில் ஈடுபட்டிருக்க. இராணுவத்தில் எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரியாக பொருளாதாரத்துறையில் நாங்கள் சேவை செய்யக்கூடிய ஆட்கள்.
ஸ்ட்ரைக் நியாயம்னு சொல்றீங்களா?
ஸ்ட்ரைக்கு தேவைப்பட்டால் நியாயம்
ஆனா தொடர்ந்து நீங்களே சொல்றீங்க எவ்வளவு தூரம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
பண்ணுவதனால் இப்போ நன்மை ஏற்பட்டிருக்கு. இந்தியாவில் வங்கித்துறையை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் 118 லட்சம் கோடி ரூபாய் பொதுமக்களுடைய சாதாரண மக்களுடைய பணம் வங்கியில் இருக்கு. இது முன்பாக போராட்டத்துக்கு முன்பாக சுமார் 40-50 வங்கிகள், தனியார் வங்கிகள் மூடப்பட்டன. இப்போ இது மூடவில்லை, இது பொதுத்துறையிலே பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னால் நாங்கள் எங்கள் நிர்பந்தத்தின் காரணமாக. ஆகவே இது மக்களுக்கு நாங்கள் அந்த கருத்துக்களை சொல்லுவதில் வந்து பலவித தடைகள் இருக்கின்றது. மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் மக்கள் புரிந்து கொண்ட இடங்களிலெல்லாம் எங்களுடைய வேலைநிறுத்தத்திற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சின்ன ஊர்களிலே நாங்கள் இப்போ இந்த முந்தானத்து நடந்த வேலைநிறுத்தத்தில் பல சிறிய கிராமங்களில் நாங்கள் விளக்கிய பிறகு, சார் நாங்களும் உங்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்கின்றோம், எங்களுக்காக நன்மைக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு புரிந்து கொள்கிறாங்க. ஆனால் பெரிய நகரங்களில் அந்த மாதிரியான இல்லை. அவங்க வங்கியை மூடிட்டா எங்கள் சேவை போயிருச்சு, அதனால் கோவப்படுறாங்க. அவங்கள்ட்ட நாங்கள் சென்று அடைய வேண்டிய அந்த யுக்திகளையும் நாங்கள் இப்போ எண்ண வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் தொழிற்சங்கத்தில்.
பதில் என பதில உங்க கருத்து சொன்னீங்க வெங்கடாசலம், மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதில் என பதிலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.